யூஎஸ் டேரிஃப் கண்டென்ட் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். அதாவது யூஎஸ் டேரிஃப் கண்டென்ட் உள்ள பொருளை ஏற்றுமதி பண்ணும்போது அமெரிக்கா நம்ம மேலே விதிச்சிருக்கக்கூடிய 50% வரியை வந்து முழுமையாக விலக்கு கிடைக்கும் அப்படின்னு பலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அதானா, நிதர்சனம் அதானா அப்படின்றத பார்த்துடலாம். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி ஜீன்ஸ் தயாரிக்கிறாங்க. அதனோட விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு வைங்க. அந்த ஜீனுக்கு வந்து அமெரிக்காவில் 10% டியூட்டி, முன்னாடி ஏற்கனவே இருந்த டியூட்டி, இப்போ ஒரு 50%, மொத்தம் 60%. இதனோட விலை 100 ரூபா. ஸோ 100 ரூபாய்க்கு 60%, 160 ரூபா அடக்க விலையோடு அந்த பொருள் அமெரிக்கா போய் சேர்ந்துடும். இப்போது அந்த ஜீனில் 20% அளவுக்கு அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் இருக்குது அப்படின்னு வைங்க. இப்போ ஜிப்பு அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க, லெதர் பேட்ச், பட்டன், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணி இந்தியாவில் துணியை மட்டும் தயாரித்து ரெண்டையும் அட்டாச் பண்ணி ஒரு ஜீனா அதையும் 100 ரூபாய்க்கு EXPORT பண்ணுறோன்னா அந்த 20% கழிச்சிட்டு, அதாவது அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்து அட்டாச் பண்ணப்பட்ட அந்த 20% கழிச்சிட்டு 80%க்கு மட்டுமே வந்து இந்த டேரிஃப் 60% டேரிஃப் வந்து அப்ளிகபிள் ஆகும். அதாவது 50 + 10. ஸோ இதுதான் வந்து யூஎஸ் டேரிஃப் கண்டென்ட். முழுமையாக நமக்கு வரி விலக்கெல்லாம் கிடைக்காது. நாம் எந்த அளவுக்கு அமெரிக்க பொருளை இங்கே இறக்குமதி பண்ணி அதை வச்சு ஒரு வேல்யூ ஆட் பண்ணி ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறோமோ அந்த பர்டிகுலர் பொருளில் அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருளோட பெர்சன்டேஜ் வந்து குறைஞ்சபட்சம் 20% இருக்கணும். இதான் ரூல். 20%க்கு மேலே இருந்தது அப்படின்னா எவ்வளவு சதவீதம் அந்த பொருள் அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் இருக்குதோ அதை கழிச்சிட்டு பேலன்ஸ் உள்ளதுக்கு மட்டும் அவங்க டேரிஃப் போடுவாங்க. இப்போ 20% அப்படின்னா 80%க்கு டேரிஃப், 30% பொருள் அப்படின்னா 70%க்கு டேரிஃப், 50% அப்படின்னா 50%க்கு டேரிஃப். இதை வந்து நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ ஜீன் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இதே மாதிரி ஸ்பைசஸ் பிளண்டு தயாரிக்கிறோம், அதுக்கு பேக்கிங் மெட்டீரியலை இம்போர்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஜுவல்லரி தயாரிக்கிறோம், அதுக்கு வந்து பீட்ஸை இம்போர்ட் பண்ணலாம் அமெரிக்காவிலேருந்து. அதுக்கடுத்து ஒரு ஹெல்த்து ஸ்நாக்ஸ் வந்து தயார் பண்ணுறோம், அதுக்கு ஆல்மண்ட் மாதிரி பொருட்கள் அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணலாம். ஹேண்ட்மேட் பேக்ஸ் ஏதாவது பண்ணுறோம், அதுக்கு யூஎஸ்லேருந்து லெதர் ஜிப்பு அதெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணலாம். ஸோ இப்படி பல பொருட்களை நம்ம அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே அதை ஒரு வேல்யூ ஆட் பண்ணி ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபில் ஒரு சின்ன பர்சன்டேஜ், எந்த அளவுக்கு அமெரிக்க பொருட்களை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு தள்ளுபடி கிடைக்குது. அவ்வளோதான் வித்தியாசமே ஒழிய முழுமையான தள்ளுபடி அப்படின்லாம் கிடையாது.